நாளைக்கு ஆதி சீரியலில் சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதிக்கும் மித்ராக்கும் நாளைக்கே வந்து அதிரடியாக கல்யாணம் நடக்க போகுதுங்கிறனால பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். நம்ம மித்ரா அதை பார்த்தோன்னா செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். தமிழ் எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிக்கிட்டையும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க திட்டம் போட்டு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா வந்து ரொம்ப க கவலையோடு இருக்காங்க. ஏன்னா ஆதியோட வந்து பொண்டாட்டி எந்த காலத்துலேயும் வந்து திரும்ப இவனுக்கு வந்து ஞாபகம் வந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை வந்து இத்தனை வருஷம் பாடுபட்டது காத்திருந்தது நாலு வருஷம் வீணாக போயிடும் அப்படிங்கிறனால இதுக்கப்புறம் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. ஆதிக்கிட்டையும் அண்ணங்கிட்டையும் பேசி நாளைக்கே வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அண்ணங்கிட்ட பேசுறதுக்காக வராங்க. சொல்லு மித்ரா, எதுக்காக இவ்வளோ அவசரமாக வந்து இப்போ ஏதோ சொல்லணும்னு நினச்சேன்? இல்லை, நான் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, என்னம்மா அவசரப்படுற, நிதானமாக இருமா, நம்ம தான் வந்து கல்யாணத்துக்கு வந்து தேதியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு. இல்லை, என்றைக்கா இருந்தாலும் கல்யாணம் நடக்க போகிறது தானே, ஒரு வாரம்லாம் என்னால் பொறுக்க முடியாது, இன்னும் ஒரு மூணே நாளுக்குள்ளே வந்து எனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் முடிச்சுட்டு நான் வந்து அவனோட வந்து வெளிநாட்டில் போய் வந்து செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இதில் வந்து தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அப்போ தான் வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க மித்ரா வந்து, ஆதி உனக்கு வந்து மூணு நாளில் கல்யாணம், நாளைக்கு ரிசப்ஷன், அடுத்த நாள் கல்யாணம்னா உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை இல்லை அப்படிங்கிறப்ப, என்றைக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க போகிறது தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதியை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப thanks Aadhi, I love you அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அண்ணன் முன்னாடி சொல்லிகிட்டு இருக்கப்ப, சரி விடு, இப்போ வந்து பெருசாக எதுவும் மண்டபம்லாம் வந்து பிடிக்க முடியாது, நான் கிராண்டாக கொண்டாடணும்னு நினச்சேன், சரி நீ ஏதோ சொல்கிற காரணம் இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு மட்டும் வந்து தகவல் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து மித்ரா சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மித்ராவோட அண்ணனும் சரி ஆதி மித்ரா மூணு பேருமே கிளம்பி வந்து இந்த பக்கம் பாரதி வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்துடலாம், அவளும் நம்ம வந்து குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி தானே, பல வருஷமாக நம்ம கம்பெனிக்காக சின்சியராக வேலை பார்த்துருக்காள்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ராவுக்கு வந்து விருப்பமே இல்லை, பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு வழி இல்லை, தனியாக ஆதியை வந்து அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம கூட இருந்தால் தான் வந்து ஆதியை வந்து பத்திரமா பார்த்துக்க முடியும், இல்லைன்னா அவள் மொதல் பொண்டாட்டி பார்த்துட்டா என்ன பண்ணுறது இந்த அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி கூடயே வந்து வரணுன்ட்டு இந்த பக்கம் அவங்களும் வந்து மித்ரா வந்து கிளம்பி பாரதியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறப்ப லக்ஷ்மி அம்மா, தமிழ், ஆதி, குட்டி ஆதி இருக்கிற எல்லாரும் வந்து இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து பாரதி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. என்ன சார் திடீர்னு மொத்த குடும்பமாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு தெரிஞ்சது தானேம்மா, ஆதிக்கும் வந்து மித்ராவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ வந்து மூணு நாளில் வந்து கல்யாணம், நாளைக்கு ரிசப்ஷன், நீ கிளம்பி வந்துரு மறக்காமல், நம்ம வந்து முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், நீ என் குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி தான், அதனால தான் உனக்கு சொல்கிறேன், பத்திரிக்கை கொடுக்குறேன் வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. என்னது நாளைக்கு ரிசப்ஷன், அடுத்த நாள் கல்யாணமா, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து கண் கலங்கி ஆதியை வந்து தாலி கட்டினதுலேருந்து ஒவ்வொரு விஷயமா வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி கூட வாழ்ந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டு. அந்த சமயத்தில் இங்கே மித்ரா வந்து சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரே யோசனையாகவே இருக்குது. என்ன மித்ரா மித்ரா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்டோன்னா அவங்க அண்ணன் இந்த வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ம மனசுக்குள்ளே வந்து அழுதுகிட்டே இருந்தாலும் இதை வெளிக்காட்டிக்காமல் இந்த பக்கம் வாங்கிக்கிறாங்க. வாங்கி முடிச்சுட்டு ரூமுக்குள்ளே போய் தனியாக வந்து அந்த பத்திரிக்கையை பார்த்துட்டு அப்படியே தடவி ஆதி இந்த பக்கம் மித்ரான்னு பேர் எழுதியிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து தமிழ் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அம்மா இவ்வளோ தூரம் அப்பா மேலே வந்து பாசத்தோடு இருந்துக்கிட்டு இப்படி போய் நீ வந்து வெளிக்காட்டிக்காமல் இருக்கியேம்மா, என்னம்மா செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி மித்ரா வந்து கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருக்கா, அவள் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் வந்து தாம்பூலத்தட்டில் எடுத்துகிட்டு குங்குமம் புடவை இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் என்ன எடுத்துகிட்டு வராங்க. பாரதி எடுத்துகிட்டு வரதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வந்து இவ்வளோ மாதிரி வந்து மனசை வந்து எப்படி தான் இவளுக்கு வந்து செய்ய முடியுதோ தெரியலை, ஆனால் அம்மா வந்து மனசுக்குள்ளே அழுதுகிட்டே இருந்தாங்க அங்கே ரூமில் நான் கூட பார்த்தேன், ஆனால் வெளியில் வந்து காட்டிக்க மாட்டேங்கிறாங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப அவள் எப்போவுமே அப்படி தான் ஆரம்பத்துலேருந்தே வந்து எதுவும் வேணுமோ ஆசைப்படுவாளோ அப்புறம் அவளே வந்து சண்டை போட்டு வந்து அப்புறம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாள், இதே வேலையாக தான் வச்சுருக்கா, சரி விடு முதல்ல அவங்கள அனுப்பி விட்டுட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு தமிழ்கிட்ட வந்து ஜாடமாடையாக சொல்லிகிட்டு இருக்காங்க கண்ணுலேயே. சரின்ட்டு இங்கே தமிழ் வந்து பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து கரெக்டாக தாம்பூலத்தட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அதை வந்து பார்த்தோன்னா மித்ராவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. பாரதி வந்து நமக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சந்தோஷமாக மன நிறைவோடு செய்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம தான் இவ்வளோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து ஒரு செகண்ட் அவங்க லைட்டாக ஃபீல் பண்ணி ரொம்ப thanks, மறக்காமல் கல்யாணத்துக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இங்கேருந்து ஆதி வந்து வ வரேன் பாரதி வரேன் குட்டி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. அதோட முடியுது எபிசோடு.